ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம குரூப் 2 2A prelims எக்ஸாமுக்காக ஆஃபீஸர் பேட்ச் அப்படிங்கிற நேமில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த நம்ம பேட்சில் வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், அது எப்படி கொடுக்க போகிறோம், அதை நீங்கள் எப்படி சரியாக பயன்படுத்தி இந்த எக்ஸாமை வந்து Clear பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணி டெய்லி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பேட்சில் இப்போ ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லாஸ்ட்டாக நம்ம அப்டேட் பண்ணப்பட்ட அந்த பேட்ச்க்கான அப்டேஷன் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Payment Link work ஆகல நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு Payment Link work ஆகல அப்படின்னா ஸோ இந்த நம்பர் இருக்கு இல்லையா, நம்ம அகாடமி நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா அதுக்கான ஃபுல் டீட்டெயிலுக்கான உங்களுக்கு வீடியோவும் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரைட், இப்போ இந்த வீடியோக்கு வரலாம். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பேட்சில் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன ஆர்டரில் வந்து கொடுக்குறோம், ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எப்படி எப்படி கொடுக்குறோம், ஸோ அதை நீங்கள் என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், அண்ட் உங்கள் கையில் கட்டாயமாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கட்டாயமாக உங்கள் கையில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் அது இல்லாமல் இப்போ நமக்கு தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம், இந்த தமிழுக்கு எப்படி படித்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம், என்னென்ன படிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அதுக்கான சோர்சஸ்லாம் என்னென்ன சோர்சஸ்லாம் இருக்குது, அண்ட் இதுக்கான இது லாஸ்ட்டாக குரூப் 4 தான் நமக்கு ஒரு மெயின் மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது, one and only model question paper அப்படிங்கிறது. ஸோ அதில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் என்னென்ன இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கு, ஸோ வித் அதோடைய ப்ரூஃபோட நமக்கு அதுக்கான சோர்சஸ்லாம் என்ன அப்படிங்கிறத ஓவராலாக வந்து பார்க்கலாம். அண்ட் வந்து நமக்கு ஜிஎஸ் பகுதிகளுக்கு நமக்கு ஸ்கூல் புக் அண்ட் ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன சோர்ஸ் அவுட் ஆஃப் சோர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதையும் ஓவராலாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அது இல்லாமல் உங்கள்கிட்ட வேறு என்ன புக்ஸ் நம்ம அகாடமி இதிலிருந்து வெளியிட்ட என்னென்ன புக்ஸ் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து ஓவராலாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ரைட், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்குக்கான மார்க் பிடிஎஃப். ஏன்னா ஸ்கூல் புக்கு தான் வந்து மெயின் சோர்ஸாக இருக்கும். இப்போ ஜிகேல வந்துட்டு நமக்கு வந்து 75 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா வந்துட்டு அதில் ஒரு 35 40 கொஷின்ஸ்க்கு மேலே 40 கொஷின்ஸ்க்கு மேலே குரூப் 2ல வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேள்வி இருக்க போகுது, சரிங்களா? இப்போ ஸ்கூல் புக்கு கட்டாயமாக படிக்கணும். ஸோ ஸ்கூல் புக்கான மார்க் பிடிஎஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ அண்ட் அது இல்லாமல் ஜிஎஸ் ஒன் லைனர், அதாவது ஒவ்வொரு லெசனுக்கும் ஒன் லைனர். இப்போ புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்மளால் படித்து ரிவைஸ் பண்ணுறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்கில் ஒன்ஸ் படிச்சுட்டு நீங்கள் அந்த ஒன் லைனர் வச்சு ரிவைஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒன் லைனர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் வந்து அவுட் சோர்ஸ், ஸ்கூல் புக்கை தாண்டி கட்டாயமாக ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய கேள்விகள் இருக்கும், ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ குரூப் 4லேயே ஸ்கூல் புக்கை தாண்டி வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இப்போ குரூப் 2ல கட்டாயமாக வந்து இருக்கும். 75ல் ஒரு 40 கொஸ்டின் புக்கில் இருந்து வருது அப்படின்னா கட்டாயமாக 35, ஏன் ஒரு 35 to 40 question வரைக்கும் 35 கண்டிப்பாக வந்து அவுட் சோர்ஸில் வந்து வரும். ஸோ அப்போ அந்த 30 to 35 கொஸ்டினை வந்து நம்ம அடிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், சரிங்களா? ஸோ மொத்தம் 75ல் கட்டாயமாக ஒரு 40 கொஸ்டின் புக்லேருந்து வந்துடும். மீதி 35ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கொஸ்டின் அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். மீதி ஒரு 25 கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப்ல இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம கட்டாயமாக படிக்கணும். அவுட் சோர்ஸ்க்கு என்னென்ன படிக்கணுமோ அதுக்கான பிடிஎஃப். ஸோ அது வந்து யூனிவர்சிட்டி புக்ஸாக இருக்கலாம், அது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்ட் ஆத்தருக்கான ஒரு புக்காக இருக்கலாம், இல்லை வேறு சில மெட்டீரியலாக இருக்கலாம். ஸோ இல்லை எங்கேயுமே இல்லை அப்படின்னா அதுக்கான நம்மளே ரெடி பண்ண மெட்டீரியலாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல் அப்படிங்கிறது அவுட் சோர்ஸ்க்கான மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கலாம், யூனிவர்சிட்டி புக்ஸாக இருக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமான இது வந்து என்னென்ன நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறது நம்ம இதாகவும் இது பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அந்த புக்கை வாங்கி வச்சாலும் ஓகே, இல்லை உங்களால் வாங்க முடியல அப்படின்னா நம்ம பிடிஎஃபாகவும் அனுப்பிடுவோம். ஸோ அந்த பிடிஎஃப் வச்சு கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? அது தமிழுக்கும் சரி ஜிஎஸ்க்கும் சரி. ஏன்னா தமிழுக்கும் இப்போ நிறைய அவுட் ஆஃப்ல போகுதுங்கிறப்ப ஸோ தமிழுக்கும் என்னென்ன சோர்ஸ்லாம் வெளியே படிக்கணுமோ அதுக்கான பிடிஎஃப் அப்படிங்கிறதும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி டாபிக் வைஸ் பிவைக்யூ, அதாவது ஜிஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ், இதே மாதிரி தமிழ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸான பிவைக்யூ 2012லேருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லா கொஷினோட ஒவ்வொரு தலைப்பு வைஸாக இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து முகவுரை இருக்குது, அரசியலமைப்பினுடைய அடிப்படை கடமைகள் இருக்குது, அடிப்படை உரிமைகள் இருக்குன்னா அந்த ஒவ்வொரு தலைப்புலையும் இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பைலிங்குலாவே உங்களுக்கு பிடிஎஃபாவே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு புக்காக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மள்ட்ட அந்த புக்காவும் வந்து நம்ம வெப்சைட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். தமிழுக்கும் நீங்கள் வந்துட்டு பிவைக்கு வந்துட்டு டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அது உங்களுக்கு புக்காக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் புக்காவும் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ எல்லாமே ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் தான். அதை டாபிக் வைஸாக வந்து என்ன பண்ணியிருப்போம்னா ஸ்ப்ளிட் அப் பண்ணியிருப்போம். ஒரிஜினல் அந்த கட் பண்ணி போட்ட அந்த ஒரு இது வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் அனுப்பியிருப்போம். ஸோ புக்காக வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? அண்ட் அது இல்லாமல் ஷார்ட் நோட்ஸ், அதாவது ஒரு சில தலைப்புகளுக்கு வந்து என்னன்னா புக்கில் வந்து சரியான கண்டென்ட் வந்து உங்களுக்கு இருக்காது. இப்போ இ கவர்னன்ஸ் மாதிரியான இடங்களுக்காக இருக்கலாம், இல்லை வேறு சில தலைப்புகளுக்காக இருக்கலாம், புக்கில் உங்களுக்கு இருக்காது. அண்ட் அது இல்லாமல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்ட்டாக ஒய்டராக இருக்கும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஷார்ட்டாக கம்பைல்டாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா குயிக்காக ரிவைஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை நான் புதுசாக படிக்கிறேன், எனக்கு நிறைய விஷயங்கள் படிக்க முடியல, இல்லை கொஞ்சம் குயிக்காக ரிவைஸ் பண்ணால் நல்லா இருக்கும், இல்லை நான் புக்கில் படிச்சுட்டேன் எனக்கு ரிவைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த ஷார்ட் நோட்ஸ் நம்ம சைட்லேருந்து ரெடி பண்ண அந்த ஷார்ட் நோட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் நோட்ஸ்னா அது ஃபுல்லாக அது மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறது இல்லை. பட் ஆனால் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இதில் நீங்கள் ரிவைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக உங்களால் கம்ப்ளீட் பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் ஏரியாவை கவர் பண்ண மாதிரி இந்த ஷார்ட் நோட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய கண்டென்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்கை தாண்டி அவுட் சோர்ஸ் அண்ட் ஸ்கூல் புக்கில் ஜிஎஸ்ஆர் இருந்துச்சுன்னா அதுக்கான ஒன்லைனரு, தமிழ் அண்ட் ஜிஎஸ்க்கு வந்து டாபிக் வைஸ்க்கான ப்ரீவியஸ் கொஷின்ஸ்க்கான இது ப்ரீவியஸ் கொஷின் கட்டாயமாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு கட்டாயமாக படிக்காமல் இருந்துடக்கூடாது ஸ்கூல் புக்கு. ரெண்டாவது topic wise previous year question, அது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து கட்டாயமாக படிச்சிருக்கணும். இதை தாண்டி அவுட் சோர்ஸில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுங்க. பிஒய்க்கு பேஸ் பண்ணி கவர் பண்ணுங்க. எப்படி கவர் பண்ணுறீங்கன்னா பிஒய்க்கு ப்ரீவியஸ் கொஷின்ஸில் எந்த மாதிரி பாயிண்ட்லாம் வெளியே கேட்டிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி கவர் பண்ணுங்க. ஏன்னா அவுட் சோர்ஸில் போனீங்கன்னா போய்கிட்டே தான் இருக்கும், அதுக்கு அவ்வளோ சோர்சஸ் வந்து இருக்குது, போய்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அதில் பெஸ்ட்டு சோர்ஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை பிஒய்க்கோ பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கை தாண்டி எந்த அளவுக்கு வெளியே போயிருக்கோ அதை பேஸ் பண்ணி கவர் பண்ணுங்க, சரிங்களா? ரைட். ஸோ நீங்கள் அதில் வந்து எல்லாமே கட்டாயமாக கவர் பண்ணிருக்கணும், எல்லாமே பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஜிஎஸ் ஒன்ல சில பேருக்கு வேணும்னு நினைப்பாங்க, சில பேர் வேணாம்னு நினைப்பாங்க. ஸோ ஆனால் school book must, previous year question வந்து மஸ்ட்டு. அதை தாண்டி அதை பேஸ் பண்ணி அவுட் சோர்ஸ் வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ அந்த அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து தனியாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், தனியாக ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணிட்டு அந்த அதில் வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பயப்பட வேணாம், ஃபஸ்ட்டு கண்டென்ட்டை கவர் பண்ணிடலாம். Side by side current affairs வந்து அப்பப்போ இம்பார்ட்டன்டான தலைப்பாக உங்களுக்கு தொகுத்து தொகுத்து கொடுத்து அதுலேருந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். மேக்ஸாக இருந்தாலும் மேக்ஸ்க்கான பிடிஎஃப் அதுக்கான வீடியோஸோட உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஆல்ரெடி எடுத்த வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். புதுசாக இப்போ எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி அது நீங்கள் பார்க்குற அளவுக்கு இப்போ டைம் இல்லை, 70 நாள் தான் டைம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிக்கிறதுலையும் ரிவைஸ் பண்ணுறதுலையும் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு உங்கள்கிட்ட கட்டாயமாக இருக்க வேண்டியது என்ன, கையில் ஹார்ட் காப்பியாக உங்க கட்டாயமாக உங்க கையில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கு கட்டாயமாக உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்துட்டு நிறைய சிலபஸ் வந்து சிதறி சிதறி தான் கிடக்கு. ஸோ உங்களுக்கு கையில் வந்து உங்களுக்கு தமிழ் வந்து ஸ்கூல் புக்காக இருந்தாலும் ஓகே, இல்லைனா ஏதாவது கம்பைலேஷனாக உங்களுக்கு இருந்தாலும் ஓகே. அது ஜிஎஸும் சரி தமிழும் சரி கம்பைலேஷனாக இருந்தாலும் ஓகே, இது உங்களுக்கு வந்து ஒரே புக்காக இருந்தாலும் ஓகே. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கையில் ஒரு ஒரிஜினல் புக்காக இருந்தாலும் இன்னும் பெட்டராக இருக்கும். தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து என்னன்னா இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது என்னன்னா சிலபஸ் வைஸ் தான் கேட்குறாங்க. சிலபஸ் தாண்டி ரொம்ப இன்டெப்த்தாக உள்ள போயெல்லாம் கேட்கல. ஏன்னா உள்ள போய் கேட்குறாங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக் அட்ட டு அட்ட படிக்கிற மாதிரி இருந்துரும். இப்போ நமக்கு சிலபஸ் வைஸ் தான் கேட்குறாங்க. அந்த சிலபஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இல்லைனா ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே போயிடுறாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு ஏதாவது கம்பைலேஷன் வாங்கி படிச்சுக்கிறது பெட்டர். ஸோ நம்மள்ட்ட அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருச்சு. நம்மளுடைய எஸ்எம் தமிழ் புக்கு குரூப் 4க்கு முன்னாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருச்சு. ஸோ இப்போ நமக்கு நியூவாக வந்து நமக்கு எப்படி குரூப் 4ல் எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவுட் சோர்ஸ் எல்லாம் கம்பைல் பண்ணி இப்போ நெக்ஸ்ட் நியூ எடிஷன் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒன் வீக்கில் நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அது வேணால் நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இல்லை மற்ற அகாடமியோடது நீங்கள் வந்து வாங்கிக்கிறனாலும் பெட்டர் தான். உங்களுக்கு உங்களுடைய விருப்பம் எதனாலும் வாங்கிக்கலாம். பட் இப்போ நம்ம நியூவாக என்னெல்லாம் குரூப் 4ல் எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் பேஸ் பண்ணி நியூ எடிஷன் அப்படிங்கிறது கூடிய விரைவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ரைட். அதே மாதிரி PYQ compilation. So PYQ compilation ஏதாவது ஒரு அகாடமி, நம்ம அகாடமி போட்டிருக்கோம், இல்லை வேறு ஏதாவது அகாடமி உங்கள் கையில் இருந்தாலும் ஓகே தான், பெட்டர் தான். ஆனால் பிஒய்க்யூ கட்டாயமாக உங்களுக்கு வந்துட்டு பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருவோம். பட் இருந்தாலும் கையில் இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் நோட் பண்ணி படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் வந்துட்டு வாங்கிக்கிறது பெட்டர். அண்ட் அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ், சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒவ்வொரு புக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ் நான் பின்னாடி உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் என்னென்ன புக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் கையில் உங்களுக்கு வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பெட்டர். ஸோ எல்லா புக்கும் என்னால் வாங்க முடியல அப்படின்னா நம்ம அதை பிடிஎஃப் கூட அப்டேட் பண்ணுவோம், அதை வச்சு கூட படிச்சுக்கோங்க. நான் வாங்கி வச்சுக்கிறது பெட்டர், சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டிய புக்ஸ். கட்டாயமாக ஸ்கூல் புக் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸ்கூல் புக் கட்டாயமாக வேணும். ஸ்கூல் புக் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கம்பைலேஷனாக வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் மஸ்ட்டு வந்து எந்த ஒரு டாப்பிக்கும் மிஸ் ஆகாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நிறைய லெசன்ஸ் மிஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஃபேக்டர் நிறைய பாயிண்ட் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி பிஒய்க்கு கம்பைலேஷன் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும். அதே மாதிரி தான் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும் படிக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது. அண்ட் அதுக்கு அடுத்தது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ குரூப் 4 தமிழ் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதில் அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய கேள்விகள் வந்து நமக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு இப்போ 100ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 கொஷின் தான் ஸ்கூல் புக்கில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஸ்டேட்டை டேரெக்டாக வந்து கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சு. மீதி வந்து ஒரு 25 கேள்வி வந்து நம்ம என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு இன்டெரக்ட்லி வந்து அடிக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி. ஸோ இப்போ நம்ம எஸ்எம் தமிழ் அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருப்போம். அதில் வந்து ஒரு 5 கொஸ்டின் வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 72 75 கொஸ்டின் மேலே வந்துட்டு போடுற அளவுக்கு, அதாவது டேரெக்டாக ஒரு 40 கொஸ்டின், இன்டெரக்டாக ஒரு 35 கொஸ்டின், அந்த அளவுக்கு தான் வந்து கொஸ்டின்ஸ் இருந்திருக்கும். இப்போ மீதி இந்த 25 to 30 கேள்வி அப்படிங்கிறது நம்ம எக்ஸ்ட்ரா அடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவுட் சோர்ஸ். இப்போ இந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு தாண்டி கேட்கப்பட்ட கேள்விகள் தான். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து நமக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ அதுக்கு நம்ம கொஞ்சம் வெளி சோர்ஸை ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்குது, சரிங்களா? இது மெயினாக உங்களுக்கு ஷோ பண்ணி உங்களுக்கு தெளிவு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ.
இப்போ நமக்கு மரபு தொடர் இருக்கு இல்லையா? ஸோ அது நம்ம ஸ்கூல் புக்கு தாண்டி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு மரபு தொடர் அகரவரிசைன்னு ஒரு புக் இருக்குது. அதில் அந்த அந்த பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் எடுத்திருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு புக் இருக்கு இல்லையா, மரபு தொடர் அகரவரிசை, மரபு தொடர் அகரவரிசை, இது ரெண்டு ஒரே புக்கு தான். ஒன்று பழைய எடிஷன் 1953 எடிஷன், அது இப்போ 2018 மறுபதிப்பு பண்ணியிருக்காங்க. ரெண்டுத்துலையும் கண்டென்ட் ஒன்று தான். ஸோ இந்த புக்கு நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி தான் இந்த மயங்கொலி சொற்கள், அதாவது இந்த லா லா நா நா வேறுபாடு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு புக் இருக்குது, சரிங்களா? ஸோ ஒரு சில தலைப்புகளுக்கு தான் நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி வந்து அதிகமாக வந்து வெளியே போய் கேட்குறாங்க. ஸோ அது எந்த மாதிரி தலைப்புனா இந்த மாதிரி தான், இந்த மரபு தொடராக இருக்கலாம், இல்லை அந்த நானா லாலா வேறுபாடு மயங்கொலி சொற்களாக இருக்கலாம், அதே மாதிரி இந்த கலை சொற்களாக இருக்கலாம், அதே மாதிரி இந்த பழமொழிகளாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு தான் நமக்கு நல்லா வெளியே போகிறாங்க. ஸோ அந்த ஏரியாக்களுக்கு நம்ம கவர் பண்ண வேண்டியது இருக்குது, சரிங்களா? கலை சொற்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்பில் இந்த புவியியல்ல அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு தலைப்புகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக் அளவுக்கு இருக்குது கலைச்சொற்கள், சரிங்களா? அது எப்படி ஃபுல்லாக எல்லாத்தையும் படிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு இதாக தான் இருக்குது. ஸோ அதில் முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ரெஸ் பண்ணி கம்பைல் பண்ணி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உங்களை படிக்க வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா கலைச்சொற்கள் பார்க்கும்போது பெரிய டிக்ஷனரி அளவுக்கு ஒவ்வொன்றும் ஒரு 500 பேஜ், அதாவது ஒவ்வொரு தலைப்புலையும் கலைச்சொற்களில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே ஒரு 500 பேஜ், 300 பேஜ், 200 பேஜ் இருக்கிற அளவுக்கு வந்து இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையும் படிக்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் அதில் இம்பார்ட்டண்ட்டாக TNPSCல கேட்கறதுக்கு வாய்ப்பு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து படிக்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் வேட்டை அப்படின்னு டிஎன்பி, அதாவது கவர்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வெளியிட்டதுலேருந்து கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இமேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டு இமேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கலைச்சொற்கள்லேருந்து கேட்ட கேள்வி வந்து ரிப்பீட் ஆயிருக்கு, சரிங்களா? அந்த கலைச்சொல் வேட்டை அப்படிங்கிறத கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்டது. ஸோ இது மாதிரி ஒரு 50-60 ஹெட்டிங்கில் வந்து இந்த மாதிரி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி செலக்டிவாக எடுத்து படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடியா, சரிங்களா? எல்லாத்தையும் படிக்க முடியாது, அதனால இம்பார்ட்டண்டாக செலக்டிவாக நம்மளால முடிஞ்ச ஒரு 2000 கலைச்சொற்களை வந்து 1500 2000 கலைச்சொற்களை படித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு கான்ஃபிடண்டாக நம்மளால போக முடியும் இல்லையா? 10ல் 10க்கு 10 அடிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 7க்கு 8க்கு மேலே அடிக்கிற அளவுக்கு நம்ம ரெடி ஆயிடணும். அப்போ தான் காம்படிஷனில் எல்லாரையும் தாண்டி இருக்க முடியும், சரிங்களா? ஸோ முதல்லயே ஒரு மைண்ட் செட்டும் வச்சுக்கோங்க, நம்ம நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா போதாது, ஸ்கூல் புக்கை தாண்டி கொஞ்சம் படிச்சுக்க வேண்டியது இருக்குது. அது மரபு தொடராக இருக்கலாம், பழமொழியாக இருக்கலாம், கலைச்சொற்களாக இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லா தலைப்புலையும் வெளியே கேட்கல, குறிப்பிட்ட தலைப்பில் தான் கேட்குறாங்க. அந்த குறிப்பிட்ட தலைப்புகளுக்கு நல்லா வந்து படிச்சுக்கலாம். அதுக்கு வந்து மரபு தொடர், பழமொழிகள், அகரவரிசை, அதாவது இந்த மயங்கொலி சொற்கள், ஸோ அதே மாதிரி இந்த கலை சொற்கள், சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த புக் இருக்கு இல்லையா, தமிழ் தமிழ் அகர முதலி அப்படிங்கிற புக் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து என்னன்னா அந்த அகராதிகள் பேஸ் பண்ணி இருக்கிற இது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைப்புகள் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ஒருமை பன்மையாக இருக்கலாம், குரில் நெடிலாக இருக்கலாம், அதே மாதிரி சொல்பொருள், சொல்லும் பொருளும் தான் மெயின், அது வந்து சொல்லும் பொருள் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவாக இருக்கலாம். அதே மாதிரி தான் இந்த மயங்கொலி சொற்கள் சம்பந்தமான வார்த்தைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய தலைப்புகளில் இந்த புக்கில் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேஜுக்கு மேலே இருக்குது, சரிங்களா? அந்த 1000 பேஜும் படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஸோ இதுக்கு அல்டர்னேட்டிவ் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த அல்டர்னேட்டிவாக, அதாவது ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ கவர் பண்ண முடியிற மாதிரியான ஒரு கண்டென்ட்டோட, பட் அதில் மேக்ஸிமம் கொஷின் நம்மளால் அடிக்க முடியிற அளவுக்கு எப்படி கவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை கம்பைல் பண்ணி அதுக்கு அதில் முக்கியமானதை கம்ப்ரெஸ் பண்ணி எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கம்பைல் பண்ணி கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அண்ட் இந்த தமிழ் சொல், அதாவது இந்த இளங்குமரனார் புக்காக இருக்கலாம், அண்டு வந்து இந்த நன்னூல் ஆறுமுக நாவலர் அவர்களுடைய புக்காக இருக்கலாம். ஸோ அது மாதிரி வந்துட்டு நமக்கு இன்னும் ஒரு சில புக்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த முத்துக்குமார் அந்த தமிழ் மரபு இந்த புக்காக இருக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஓவராலாக நமக்கு இலக்கண பகுதிகள் வந்து இதில் இந்த புக்காக இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அப்போ 1953 இருந்த தமிழ் இலக்கண புக்கு, சரிங்களா? ஸோ இந்த புக்கில் இருக்கலாம். இதெல்லாம் வந்து முக்கியமாக நமக்கு இப்போ எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒவ்வொரு சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து இதில் கவர் ஆகிற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் நமக்கு தேவையான, இதில் ஃபுல்லாக தேவையில்லை, பட் அதில் நமக்கு எக்ஸாமுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தொகுத்து அது ஒவ்வொரு தலைப்புலையும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அந்தந்த தலைப்பு பேஸ் பண்ணி வந்துட்டு அது கூட உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக ஆட் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து வரும். ஸோ அது நான் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே ஆட் பண்ணியிருப்போம். அது நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸாக உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருப்போம் ஒவ்வொரு தலைப்பை பேஸ் பண்ணி. அது மட்டும் கட்டாயமாக வந்துட்டு கவர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த புக்கு பார்த்தீங்கன்னா பழமொழி 400 அப்படிங்கிற ஒரு புக்கு. ஸோ நமக்கு பழமொழி பேஸ் பண்ணி அவுட் சோர்ஸில் கேட்கறதெல்லாம் இங்கே தான் இருக்குது. ஏன்னா பழமொழி 400 400 பழமொழிகள் இருக்கும், சரிங்களா? அங்கே தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் எப்படி இருக்குன்னா ஒரு பேஜ் அளவுக்கே வந்து ஒரு பழமொழி 400ல் வந்துட்டு ஒரு பழமொழினா ஒரு பேஜ் அளவுக்கே வந்து இருக்கும். அதை ஃபுல்லாக நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதில் எப்படி கேட்பாங்கன்னா அந்த ஹெட்டிங் வந்து கேட்குறாங்க, அந்த பழமொழி கேட்குறாங்க, அதோட மீனிங் கேட்குறாங்க. மெயினாக அந்த ஹெட்டிங், அந்த மீனிங் அல்லது அந்த பழமொழி இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட் லைன் இருக்கும் இல்லையா, அதில் தான் அந்த பழமொழி வரும். ஒவ்வொரு பழமொழி 400ல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு பழமொழி வரும். அந்த பழமொழியை கொடுத்து அதோட ஹெட்டிங் தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மூணு பேஸ் பண்ணி மூணு தெரிஞ்சாலே மேக்ஸிமம் போதும். அந்த ஹெட்டிங்கு, பழமொழி, அந்த பொருள், சரிங்களா? இதை மட்டும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஐடியா வந்து பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கவர் பண்ண போகிறோம். ஸோ இதான் மெயினாக கவர் பண்ண வேண்டிய தலைப்புகள், சரிங்களா? அது எல்லாமே நம்ம கவர் பண்ணிடலாம். இது இல்லாமல் சில தலைப்புகள், இது இல்லாமல் காமனான சில தலைப்புகள் இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியில் பார்த்தீங்கன்னா அவுட்ஸ்லையும் கேட்குறாங்க. அதெல்லாம் நம்ம ஆல்ரெடியுமே கவர் பண்ணிட்டோம், அதில் தான் வந்திருக்கு. பட் ஆனால் அதை தாண்டி ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன, அதோடைய பேசிக்காக வந்து இப்படிலாம் வந்து தொகுத்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஓரெழுத்து மொழி, இதில் இப்படி ஒரு ஓரெழுத்து ஒரு மொழியில் இந்த மாதிரி இருந்துச்சு, ஸோ இதெல்லாம் சேர்த்து டோட்டலாக எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புலையும் கான்செப்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டும் நினச்சி உங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு நம்ம அது கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு தலைப்புலையும் கம்மியாக தான் இருக்கும். ஸ்கூல் புக்கில் எல்லாமே எக்ஸ்ட்ரா வராது, கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம், அதுவும் வந்து சேர்த்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அண்ட் ஜிஎஸ் பகுதிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஜிஎஸ் பகுதிக்கும் கட்டாயமாக ஸ்கூல் புக்கை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் ரெஃபரன்ஸ் புக்கை வந்து படிக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? ரெஃபரன்ஸ் புக்கு, ஸோ ரெஃபரன்ஸ் புக் அப்படிங்கிறப்ப வந்துட்டு எல்லா புக்கும் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்சு அப்படின்னா இந்த பாலிட்டிக்கு அண்ட் எக்கனாமிக்ஸ்க்கு அண்ட் ஐஎன்எம்க்குலாம் பார்த்தீங்கன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு தமிழ் மீடியத்துக்கு வந்து புக்ஸ் இருக்கும். இப்போ இங்கிலீஷ் மீடியம்னா லட்சுமிகாந்த் புக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். பட் ஆனால் அந்த புக்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கண்டென்ட் ஹெவியாக இருக்கும், சரிங்களா? ஃபுல்லாக எடுத்து வச்சு கம்மியான டைமில் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்ம வந்து நம்மளுடைய சோர்ஸ்லேயே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செலக்டிவாக படிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? கரெக்டாக அதை படித்து முடிக்கிற முடியும், அந்த டாபிக் டோட்டலாக கவர் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எப்படி கவர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிஒய்க்யூ நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒவ்வொரு தலைப்புக்கும் நம்ம அதை அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம புக்காகவும் போட்டிருக்கோம், அது வந்து பார்த்துக்கோங்க. அது பேஸ் பண்ணி அவுட் சோர்ஸில் கவர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களால் கவர் பண்ணிட முடியும். ஸோ மேக்ஸுக்கு உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கே கட்டாயமாக வந்துட்டு ஸோ நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான புக்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. இந்த புக்கு தான் அப்படிங்கிறது இல்லை, ஆர்எஸ் அகர்வால் புக் உங்களுக்கு இருக்குது. பட் அந்த புக்கு தான் வாங்கணுங்கிறதுல, ஏன்னா அது டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் நிறைய உங்களுக்கு வந்து கண்டென்ட் இருக்காது. ஸோ உங்களுக்கு வேறு எந்த புக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த புக்கை கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அண்டு வேறு சிலது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த பேஜ் உங்களுக்கு நான் வந்துட்டு இந்த பேஜ் உங்களுக்கு வந்து நம்ம பேட்சில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா நம்ம பேட்சில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரெஃபரன்ஸ் புக், இதுக்கான ப்ராப்பரான ரெஃபரன்ஸ் புக்கு இதெல்லாம் இருக்குது, இல்லை இதெல்லாம் ப்ராப்பரான சோர்ஸாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம பேட்ச்லையும் கவர் பண்ணிடுவோம், இருந்தாலும் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ரைட். இதை தாண்டி வந்து நம்ம அகாடமியில இருந்து நம்ம ஒரு 3 புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மூணுமே நமக்கு இப்போதைக்கு நீடான புக்ஸ் தான். நம்ம புக்கு நம்ம அகாடமியில் போட்டிருக்கோங்கிறனால இல்லை. ஸோ உங்களுக்கு நீடாக இருக்கிறத நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்காக தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்ல தான் இருக்குது. எஸ்எம் தமிழ் புக் வந்து குரூப் 4க்கு முன்னாடி அவுட் ஆஃப் ஸ்டாக்கு. ஸோ இப்போ நியூவாக நமக்கு வந்துட்டு குரூப் 4 உடைய கொஷின் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ரீ எடிஷன், அடுத்த எடிஷன் அப்படிங்கிறத நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணிலாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது ரெடி பண்ணோடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஒரு 1 வீக் கழிச்சு அப்டேட் பண்ணிடலாம், சரிங்களா? அண்ட் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இது கட்டாயமாக வந்துட்டு குரூப் 2, 2A and group 1 இந்த மாதிரியான டிகிரி லெவல் எக்ஸாம்ஸ்க்கு கட்டாயமாக இந்த புக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒவ்வொரு தலைப்பு வைஸாக 2012லேருந்து இப்போ வரைக்குமான எல்லா புக் எல்லா கொஷினும் குரூப் 4, குரூப் 1, குரூப் 2 மட்டும் இல்லை, மற்ற சப்ஜெக்ட் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, மற்ற டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லா எக்ஸாமையும் கம்பைல் பண்ணப்பட்ட புக்காக வந்து உங்களுக்கு வந்து இந்த புக் இருக்கும். இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஒவ்வொரு தலைப்புலையும் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு இந்த கிளாரிட்டி இருந்துச்சுனாலே உங்களுக்கு எந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியே போவாங்க, எந்தெந்த பாயிண்ட்லாம் கேட்பாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த புக்கு வச்சுக்கிறது குரூப் 2, குரூப் 1 அண்ட் குரூப் 2லேயே பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் நமக்கு வந்து ஜிஎஸ் தான். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த புக் அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து மஸ்ட்டாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக தேவையான்னு கேட்டால் அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா குரூப் 4க்கு புக்கை பேஸ், ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் அதிகமாக வரும், கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போகும். இப்போ நமக்கு அதுவுமே கொஞ்சம் அதிகமாக வெளியே போயிருச்சு. பட் ஆனால் இந்த குரூப் 2A மெயின்ஸ்க்கும் சரி, குரூப் 1 பிலிம்ஸ்க்கோ குரூப் 2 பிலிம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த புக்கு உங்களுக்கு கட்டாயமாக இருக்கணும். இந்த புக்குங்கிறது நம்ம ரெடி பண்ணது எதுவுமே இல்லை, நம்ம தனியாக ஸ்பெஷலாக ரெடி பண்ணது எதுவுமே இல்லை. டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஆனால் அது எல்லாமே ப்ராப்பராக ஒவ்வொரு தலைப்பு வைஸாக தொகுத்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தலைப்பு வைஸாக இயர் வைஸாக தொகுத்து ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதனால உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அடுத்தது தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒவ்வொரு தலைப்பு வைஸாக நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இதில் நமக்கு இலக்கண தலைப்பு வைஸாக இப்போ நியூ சிலபஸோட தலைப்பு ஆர்டர் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த டிஇடிஎல்ங்கிறது என்னன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இப்போ இருக்கக்கூடிய தலைப்புகள் பேஸ் பண்ணி தான் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, ஒருமைப்பன்மை, குறில் நெடில் வேறுபாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புகளுக்குமே வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில், ஏன்னா நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டியே நிறைய வெளியே போகுதுங்கிறப்ப ஸோ அதெல்லாம் அடிக்கிறதுக்கு நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இப்போ நமக்கு இந்த புக்கை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி பழைய புக்கை பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. இல்லை இலக்கணம்ங்கிறது ஜென்ரலாகவே வந்து என்னன்னா காமனாக கூட கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த புக் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 3 புக்குமே கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். தமிழ் பொறுத்த எஸ்எம் தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்போ சோல்ட் அவுட்டில் இருக்குது. 1 வீக் கழிச்சு உங்களுக்கு வந்துட்டு sold out means out of ஸ்டாக்ல இருக்குது. 1 வீக் கழிச்சு நம்ம ரீஸ்டாக் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஓவராலான விஷயங்கள். அண்ட் நம்ம டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒரு ஜிஎஸ் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா இப்போ 150 கொஸ்டின் டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு இப்போ பாலிட்டிலேருந்து ஒரு 50 கொஸ்டின் இருக்கும், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு 50 கொஸ்டின் இருக்கும், அண்ட் இன்னொரு 50 கொஸ்டின் வந்து உங்களுக்கு மேக்ஸ்லேருந்து இருக்கும். அதில் ஆப்டிடியூட்லேருந்து 25 கொஸ்டின், ரீசனிங்லேருந்து 25 கொஸ்டின், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பாலிட்டிலேருந்து 50 கொஸ்டின் இருக்குது அப்படின்னா ஸோ இதில் வந்துட்டு எல்லாமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்காது, சரிங்களா? அந்த டாப்பிக்கை பொறுத்து 40 கொஸ்டின் ஸ்கூல் புக்கு ப்ளஸ் 10 question out of book அந்த மாதிரி இருக்கும். இல்லை 35 கொஸ்டின் வந்து school book, 15 question out of book, இந்த மாதிரி இந்த மார்க் வேரியேஷனில் தான் இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கை பொறுத்து அது எந்த அளவுக்கு ஸ்கூல் புக்கில் நல்லா கவர் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் ஓரளவுக்கு கொஷின்ஸ் இருக்கும், அவுட் ஆஃப்ல அந்த அளவுக்கு கொஷின்ஸ் இருக்கும். சில டாப்பிக்லாம் ஸ்கூல் புக்கில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அப்போ அவுட் ஆஃப்ல தான் நிறைய கவர் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ ஸ்கூல் புக்கில் 20 கொஷின், அவுட் ஆஃப்ல 30, அல்ல ஸ்கூல் புக்கில் 15, அவுட் ஆஃப்ல 35. ஸோ இந்த வேரியேஷன்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பேஸ்டான அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி காமனாக அந்த மாடல்ஸாக கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் ஓவராலான விஷயங்கள். அண்ட் தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தும் கேள்வி இருக்கும், ஸ்கூல் புக்கை தாண்டி வெளி சோர்ஸ்லேருந்து கேள்வி இருக்கும். அந்த வெளி சோர்ஸ் என்னங்கிறது நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் அதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் டைம் இருக்குது. நீங்கள் வெளியே போய் நிறைய தேடி தேடி படிக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஸ்கூல் புக்கு அண்ட் வெளி சோர்ஸில் எந்த ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறதுக்கான பிடிஎஃப் கொடுத்துரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். ஸோ மொதல் விஷயம் என்னன்னா முதல்ல ஒரு மைண்ட் செட் நல்லா பண்ணிக்கோங்க. நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட் எஃபர்ட்டை வந்து போட வேண்டிய டைமில் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கொஞ்சம் டஃபாக கேட்டாங்க, எவ்வளோ படிச்சுட்டு போய் வந்துட்டு வெளியே இருந்தெல்லாம் வெளியே கேள்வி வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு அட்லீஸ்ட் ஒரு மாடல் கிடைச்சிருச்சு, எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஓவரால் ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அண்ட் இப்போ நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கு, குரூப் 4ல் நிறைய எதிர்ப்புகள் வந்தனால இந்த அளவுக்கு டஃப் குரூப் 2ல் இருக்காது அப்படிங்கிறத எல்லாருக்கும் தோன்ற விஷயங்கள், எல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு டஃப் வந்து கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஃபைனல் எக்ஸாமும் இல்லை, அது ஒரு எலிஜிபிலிட்டி லெவலான எக்ஸாம் தான். அண்டு கட்டாயமாக வந்து டஃப் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு குரூப் 4 அளவுக்கு டஃப் இருக்காது, ஓகேங்களா? பட் இந்த அளவுக்கு கட்டாயமாக வந்துட்டு ஒரு 100ல் ஒரு 77 80 கேள்வி வந்து ஸ்கூல் புக்கில் வருதுன்னா 20 to 25 30 கேள்வி கட்டாயமாக அவுட் ஆஃப்ல படிச்சாதான் நம்மளால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் டெஸ்டிங் ஃபேக்டர். ஸோ அதுக்கு நம்ம கட்டாயமாக வெளியே போய் படிச்சு தான் ஆகணும். அது என்னென்ன தலைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிளாரிட்டியாக நமக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் ஜிஎஸ்லையும் பார்த்தீங்கன்னா பாதி ஸ்கூல் புக்கில் இருக்கும், பாதி வந்து அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்கும். ஸ்கூல் புக்கில் தரமாக நம்ம முடிக்கிறோம். ஸ்கூல் புக்கை தாண்டி கேட்குற கேள்விகளுக்கு PYQ base பண்ணி கொஞ்சம் நம்ம அவுட் ஆஃப் கவர் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் கவர் பண்ணிக்கலாம், சரிங்களா? மேக்ஸை மட்டும் எப்பயுமே கோட்டை விட்டுறவே கூடாது. மேக்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு வந்துட்டு 25க்கு கட்டாயமாக ஒரு 22 23 போடலாங்கிற அளவுக்கு மேக்ஸ் மட்டும் தான் ஓரளவுக்கு ஓகேவா இருக்குது. ஸோ அது நமக்கு மெயின்ஸ்க்கும் வந்து மேக்ஸ் 50 கேள்வி கேட்க போகிறாங்க. மெயின்ஸில் வந்து 2A mains, நான் வந்து குரூப் 2 வந்து நம்ம ஃபோக்கஸே பண்ணல, 2A mains மட்டும் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு மெயின்ஸில் 50 வந்து ஆப்டிடியூட் ரீசனிங் பேஸ் பண்ணி தான் இருக்குது, சரிங்களா? அதனால தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரீசனிங் தனியாக பிரித்து வச்சிருப்போம். ஏன்னா ரீசனிங் இப்போலேருந்து நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறனால ரீசனிங் தனியாக பிரிச்சே வந்து வச்சிருக்கோம். ஸோ அதனால் ரீசனிங் வந்து விட்டுறக்கூடாது, மேக்ஸை வந்து விட்டுறக்கூடாது. ஸோ மேக்ஸை நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான், ஓவரால் ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்பிக்கையாக முதல்ல படிங்க. ஒரு நெகட்டிவிட்டியோட வந்து எவ்வளோ படித்தாலும் நமக்கு மார்க் வராது அல்லது நம்மளால் Clear பண்ண முடியாதுன்னு ஒரு நெகட்டிவிட்டியோட இருந்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடண்டாக படிக்க முடியாது. இப்போ நான் எதுக்கு இவ்வளோ கிளாரிட்டியாக வந்து சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். இவ்வளோ விஷயங்கள் நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பண்ண போகிறோம், கண்டிப்பாக நம்மளால் முடியும், Clear பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து வரணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? நம்ம நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுனா ஸ்டார்டிங்கில் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும், சரிங்களா? அதனால ஒரு நம்பிக்கையோட படிங்க.
பாசிட்டிவிட்டியோட படிங்க, கட்டாயமாக உங்களால் முடியும். பிலிம்ஸை Clear பண்ணி மெயின்ஸ்க்கு போவீங்க, மெயின்ஸை Clear பண்ணி ஜாப் வாங்குவீங்க, கட்டாயமாக உங்களால் முடியும். ஸோ நிறைய பேர் பின்வாங்கியிருக்கலாம், நிறைய பேர் வந்து ஒரு தயக்கத்தோட ஒரு நம்மளால் Clear பண்ண முடியாது, அவ்வளோதான், TNPSC எக்ஸாம்ஸ்லாம் வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியோட இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு பாசிட்டிவிட்டியோட அணுகுனீங்க அப்படின்னா கட்டாயமாக Clear பண்ண முடியும். எல்லாரும் போகிற பாதையில் போகிறத விட நம்ம ஒரு எல்லாரும் தயங்கி நிற்கிறப்ப, பயந்து நிற்கிறப்ப அந்த இடத்துல போகும்போது மட்டும் தான் நம்ம முன்னாடி நிற்போம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து பண்ணணும். கம்மியான டைம் தான் இருக்குது, இருக்கக்கூடிய டைமில் நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுக்க வேண்டிய டைமில் இருக்கும். ஸோ இந்த டைமில் பாசிட்டிவிட்டியோட ஒரு நம்பிக்கையோட ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பெஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ்க்கு என்ன எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக எதுவும் மிஸ் ஆகாத மாதிரி, அதாவது எக்ஸாமில் எந்த அளவுக்கு மிஸ் ஆகாத மாதிரி மேக்ஸிமம் ஒரு 90%க்கு ஆஃப்டர், அதாவது 90 தாண்டுற அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, 90% தாண்டுற அளவுக்கு ஓவரால் சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாமே கொடுக்குறது ரெடியாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஓவரால் ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நம்பிக்கையாக படிங்க, கான்ஃபிடண்டாக படிங்க. All the best. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.